அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இளம் வயதில் நிறைய சிரமத்துக்கும் வறுமைக்கும் உள்ளான பல ஜாதகங்கள் மத்தியம வயசை தாண்டினோன்னே பல தொழில்கள் பண்ணி கோடிகளில் சம்பாத்தியம் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரி கிரக நிலை யாருக்கு இருக்கும், எந்த மாதிரி கிரக நிலையில் அந்த அளவுக்கு உயர்நிலைக்கு போக முடியுது? ஆரம்பகால பள்ளி பருவத்திலாம் வந்து ரொம்ப சிரமத்திலையும் வறுமையிலையும் இருந்தவங்க ஒரு மத்தியம வயசை தாண்டினோன்னே படிப்படியாக வந்து அவங்க சொந்த தொழில் போய் பல தொழில்கள் பண்ணி கோடிகளில் சம்பாத்தியம் பண்ணி பெரிய வசதி வாய்ப்பாக வந்து வாழ்கிறத பார்க்க முடியுது. அதில் பூர்வீக சொத்து இருக்கிறது இல்லை, அவங்க அப்பா அம்மாவோட சப்போர்ட்லாம் பெருசாக இருக்காமல் வறுமையில் பிறந்திருந்தாலும் ஒரு மத்திய வயசு தாண்டினதுக்கு அப்புறம் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடுவாங்க. அதுக்கு எந்த மாதிரி கிரக நிலையெல்லாம் வந்து காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதிங்கிறது ரொம்ப முக்கியமான ரோல். அது இருந்தால் நல்லா இருந்தால் தான் மற்ற மற்றபடி வந்து மித்த யோகங்கள் அந்த லக்னத்தின் வலுவுக்கு ஏற்ப தான் வந்து செயல்படும். இங்கே லக்னம் லக்னாதிபதி ரொம்ப வலுவாக இருந்துட்டு இருந்துட்டாங்க அப்படின்னா மற்றபடி அஞ்சு ஒம்பது சப்போர்ட் பண்ணாலே ஒரு ஜாதகர் வந்து ஒரு அதில் எந்த கிரகம் வந்து அதிக சுபத்துவமாக இருக்கோ அந்த கிரகத்தின் தொழில் வேலை எடுத்து பண்ணி வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடுவார். அதே நேரத்தில் லக்னம் லக்னாதிபதி ரொம்ப பலவீனமாக இருந்து மித்த கிரகங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே அவங்களால ஒரு பெரிய தொழிலோ தொழில் அதி அதிபராகவோ இல்லை பெரிய தொழில் நிறுவனங்களோ வச்சு நடத்துகிற அளவுக்கோ திறமைகள் இருப்பதில்லை. ஏதோ ஒரு சராசரி வாழ்க்கை தான் அவங்க வந்து வாழ்கிறாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அதிக சுபத்துவமான கிரகத்தின் வேலையே தொழிலோ அமையும். இது வந்து நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று கிரகங்கள் வந்து ஸ்தான பலத்தோடையும் சுபத்துவம் சுபத்துவமாகவும் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் வந்து அதோட எல்லா தொழிலையும் கை வச்சிருவார். அது எல்லாத்துலேயுமே வந்து பெரிய வருமானத்தை வந்து ஈட்டி ஈட்டிடுவார். அது வந்து ஒரே நேரத்தில் பல தொழில்களை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஜாதகமாக அது வந்து அமைஞ்சிரும். இப்போ அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் ஜாதகர் வந்து கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி புதனே வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே ஆட்சி உச்சமாக இருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனும் லக்னத்திலே இருந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்காரு. இங்கே சூரியனும் சேர்ந்திருக்கிறாரு. இங்கே வந்து புதாத்தி யோகத்தில் தான் இருக்கிறாரு. வந்து சூரியன் இங்கே வந்து பாதி இப்போ பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் லக்னத்துக்கு அவர் வந்து லக்னாதிபதிக்கு யோகராக இருக்கிறதுனால இங்கே வந்து பங்கம் ஏற்படலை. இங்கே புதாத்தி யோகம் இருக்குது. சூ புதன் வந்து ஆட்சி உச்சமாக யோகா அமைப்பில் இருக்கிறார் இந்த ஜாதகத்துக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல அஷ்டமாதிபதி செவ்வாய் இருக்கிறது ஒன்பதாம் இடத்தை பாதிக்கும். ஒன்பதாம் அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் நீசமாகி தான் நீச்ச பங்கமாக இருக்கிறார். அப்படிங்கிறதுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே பூர்வீகத்தை விட்டு இடம் மாதிரி வெளியூர் வெளியிடத்துக்கு வந்து செட்டில் ஆகிட்டார் இந்த ஜாதகர். அப்புறம் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற குருவோட வீட்டில் இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால இது சனி வந்து ஒரு நல்ல அமைப்பில் ஸ்ட்ராங்கான பொசிஷனில் தான் இருக்கிறாரு. அது இல்லாமல் லக்கண கேந்திரத்தில் லக்கணத்திலேயே புதன் ஆட்சி உச்சமான அமைப்புலேயே சுக்கிரனோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால புதனும் வந்து ரொம்ப வலுப்பெற்ற அமைப்பில் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. அப்படிங்கிறதுனால ரெண்டு ஆதிபத்திய கிரகமும் வலுவாக இருக்கிறதுனால அதோட ரெண்டு தொழில்களும் இவங்களுக்கு அமையணுங்கிறது விதி. அப்படிங்கிறதுனால புதன் ஐடி கணக்கு வழக்கு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் அந்த தொழில் அமையும். அது இல்லாமல் சனி இரும்பு ஸ்டீல் வாகனம் ஆயில் கேஸ் மெட்டல் இது சம்மந்தமான தொழில் அமையணும். இது ரெண்டையும் சேர்ந்து பண்ணுறதுன அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்குது. நான் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து புதன் சம்மந்தப்பட்ட ஐடி கணக்கு வழக்குலையும் பார்ப்பீங்க. அது இல்லாமல் சனி சம்மந்தப்பட்ட ஆயில் கேஸ் மெட்டல் அமைப்புலையும் நீங்கள் வந்து செயல்படுவீங்க. இது ரெண்டுலேயுமே நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்பில் தான் சார் இந்த ஜாதகம் இருக்குது. இது வந்து ஒரு யோகமாக அமைப்பு, கோடீஸ்வரனாக பிழைக்கிற அமைப்பு, நல்ல நிர்வாக திறமை இருக்கும். பெரிய லெவலில் வருங்காலத்தில் வந்து விஐபியாக வர்றதுன அமைப்பு இருக்குது. பெரும் தொழில் அதிபராக வர்றதுன அமைப்பு இருக்குது சார் தான் நான் அந்த ஜாதகத்தில் சொன்னேன்.
ஆனால் இது இங்கே வறுமை க இளமை காலங்களில் இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பருவ வயசில் வந்து பார்த்திங்கன்னா அவயோக திசைகள் வந்தது, சந்திர தசை நடந்தது. அது வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து தசை நடத்தினார். அதுக்கப்புறம் செவ்வாய் தசை நடந்தது. அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துல தசை நடத்தினார். அந்த குறிப்பிட்ட பதினேழு வருஷங்கிறது இவருக்கு அந்த பருவ காலத்தில் வந்ததில் ரொம்ப சிரமமும் ஏழ்மையும் சிரமத்திலேயே தான் அந்த ஜாதகர் பெரிய லெவலில் வாழ்க்கையில் வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாமலே சிரமப்பட்டிருக்காரு அந்த ஜாதகர். அதுக்கப்புறம் இந்த ராகு தசையில் வந்து ஒரு பெரிய தொழில் அமைப்பு ஆரம்பித்து பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் அந்த ஜாதகம் வந்து போயிட்டுருக்கு. அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாலும் உச்ச குருவோட பார்வை வாங்கியிருக்கிறாரு. குரு அங்கே கேதுவோடு சேர்ந்து கேல யோகத்தில் இருக்கிறதுனால இந்த ராகு தசையில் வந்து ஒரு தொழிலில் வந்து உயர்நிலைக்கு போகிற அமைப்பு வந்து கொடுத்துட்டு இது வந்து சனி சம்மந்தப்பட்ட ஆயில் அமைப்பை எடுத்து பண்ணுறதுக்கான அமைப்பு வந்து பண்ணுறாரு. அது இல்லாமல் இந்த புதன் சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட் ஆடிட்டிங் இது சம்மந்தமான தொழிலையும் அவர் பண்ணுறாரு. இது ரெண்டுலேயும் அவர் வந்து ஒரு சேர வருமானங்கிறது வந்துக்கிட்டு இருக்குது. நான் சொல்லிட்டேன் அந்த ராகு தசை உயர்வை கொடுக்குற அமைப்பில் இருக்குது. நீங்கள் ராகு தசை வந்தோன்னு தான் பெரிய லெவலில் வந்து வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. இதில் ராகு தசையில் குரு புத்தியில் வீடு வாசல் கட்டுறது போன்ற விஷயத்துக்காக நல்ல ஒரு வசதி அப்போ தேடி இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த சனி புத்தி உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கல, அதுக்கு மாறாக உங்களுக்கு வந்து நிறைய பொருளாதார சிரமத்தையும் நஷ்டத்தையும் தான் கொடுத்துருந்துருக்கும். அதுக்கப்புறம் ஒரு புதன் தசையில் மறுபடியும் நீங்கள் ஒரு இன்னொரு ஏழு எட்டு மாதத்துக்கு அப்புறம் நிறைய சொத்து சொத்தை வாங்க போகிறீங்க, இப்போ புது சொத்தை வாங்க போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. இந்த சனி தசைக்கு அப்புறம் வந்து இந்த சனி புத்திக்கு அப்புறம் வர புதன் புத்தி ரொம்ப விசேஷமான இருக்கும் அப்படின்னு சார் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆமாம் சார், நான் வந்து ராகு திசையில் தான் நாங்கள் வந்து தொழில் ஆரம்பித்து பெரிய லெவலில் வருமானம் ஈட்டினேன். என்னோடய இளமை காலங்கிறது ரொம்ப வறுமையாக தான் போனது எங்களை பள்ளி படிப்பு கா காலங்கள். இப்போ இந்த ராகு தசையில் தான் நான் வந்து சம்பாத்தியம் வந்து பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் எங்களுக்கு வந்து குரு புத்தியில் நான் வந்து வீடு வாங்குறது பெரிய லெவலில் கட்டினேன். அதாவது நாலாம் அதிபதி பதினொன்றில் போய் உச்சமாக இருக்கிறதுனால அறுபது லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு வீடு கட்டியிருக்காரு, பெரிய லெவலில் வீடு கட்டியிருக்கேன் சார். இப்போ அந்த சனி புத்தியில் ஒரு சின்ன தொழில் அதில் மாட்டிக்கிட்டேன். அதில் எனக்கு ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா வந்து நஷ்டமாயிருச்சு அந்த சனி புத்தியில். இப்போ ரெண்டு வருஷமாக வந்து அதுலேருந்து இப்போ தான் படிப்படியாக வெளியில் வந்துக்கிட்டு இருக்கேன் சார். நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆயில் கேஸ் அமைப்புலையும் இருக்கிறேன். அது இல்லாமல் அக்கௌண்ட் ஆடிட்டிங் இது ரெண்டையுமே நான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ரொம்ப நாளைக்கு பூரா என்ன என்ன ஜாதகத்தை நீங்கள் கரெக்டாக கணிச்சு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது சொல்லிட்டு இருந்தார். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு குழந்தைய பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார். அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாலே ஆண் வாரிசு, அஞ்ச அஞ்சாம் இடத்துல ராகு கேதுகளிலிருந்து சுபர் தொடர்பு வாங்கிட்டாலே அவங்களுக்கு முதல்ல ஆண் குழந்தை பிறந்துடும் அப்படிங்கிறதுனால இதில் ஆண் வாரிசும் உண்டு பெண் வாரிசும் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து ரெண்டு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனக்கு வருங்காலம் எப்படி சார் இருக்கும், நான் நிறைய சொத்து சொத்தை வாங்குவேனா, இதை விட மேலே போவேனா கீழே போவேனா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த ராகு தசை இவருக்கு வந்து உச்சம் பெற்ற குருவோட பார்வை வாங்குறதுனால ரொம்ப யோகமாக செயல்படும். இந்த சனி புத்திக்கு அப்புறம் வர்ற குரு புத்தி, சனி புத்திக்கு வர அப்புறம் வரக்கூடிய புதன் புத்தி சொத்து சுகத்தையும் பொருளாதாரத்தையும் பெரிய லெவலில் கொடுத்துட்டு பெரிய ஆளுமை திறன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் கேது புத்தியும் வந்து பெருசாக கெடுக்காது. குருவோடு சேர்ந்து கேல யோகத்தில் தான் இருக்கா, இதுவும் யோகத்தை செய்கிற அமைப்பு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நீச்சபங்கமான அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். இவரும் வந்து வசதியாக பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுப்பாரு. அடுத்த ஒரு ஆறு ஏழு வருடத்துக்கு பெரிய உங்களுக்கு வந்து ஒரு பொற்காலமான வாழ்க்கை இரு காத்திருக்கு சார். நீங்கள் வந்து துணிச்சலாக இறங்கி செயல்படலாம். இந்த ஏழரை சனியெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிக்காது அப்படின்னு தான் நான் வந்து பலன் சொன்னேன். ஒரு ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் இருந்தாலும் இந்த லக்கணம் வந்து லக்னாதிபதியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த வயசில் அந்த திசைகள் வரணும் அப்படின்றதுனால தான் வந்து பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ண முடியும்.
இந்த ஜாதகத்தில் லக்ன லக்னாதிபதியெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எட்டாம் இடத்து சந்திர தசையும் அதுக்கப்புறம் அஷ்டமாதிபதியோட ஒன்பதாம் இடத்துல இருந்த அந்த செவ்வாய் தசையும் நடந்ததுனாலே ஒரு லக்ன லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்துமே நிறைய சிரமத்தை தான் உள்ளானார். அந்த ராகு தசை வந்தோடனே அந்த உயர்வுங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சுட்டு இதில் ரெண்டு கிரகங்களை சுபத்துவமாக இருக்கிறதுனால ஒரு சேர ரெண்டு தொழிலையும் இவர் எடுத்து பண்ணி அதில் வந்து சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல வருங்காலத்தில் வெறும் பெரும் கோடிகளை சம்பாதிப்பார். ஏன்னா ராகு தசைக்கு அப்புறம் சுக உச்சம் பெற்ற குரு தசை வருது, கேதுவோடு சேர்ந்துருக்கு கேள யோகம் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த திசைகள் யோக திசைகளாக இருக்கிறதுனால இது வந்து வாழ்நாள் முழுவதும் வந்து பெரிய சொத்து சேர்த்து வச்சு பெரிய விஐபியாக போகிறதுக்கான அமைப்பு தான் வந்து இந்த ஜாதகத்தில் இருக்குது. இதை மற்றபடி இந்த ஜாதகத்தில் நான் வந்து என்ன வழிபாடு பண்ணணும், என்ன தானம் தர்மம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக என்னட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனார். இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து லக்ன லக்னத்தை வலுப்பெற்றாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட இந்த ஜாதகத்தோட விளக்கம். மீண்டும் நான் உங்களோட நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.